Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க கார்த்திகாவுடைய கல்யாணம் ரொம்ப தடபுடலா நடந்துகிட்டு இருக்கு. சரி வாங்க எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்புவோம், நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வீட்டுல எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போன் வருது. சமந்தி, இந்த மாதிரி மாப்பிள்ளைய காணா, நீங்க அவனை எங்கேயாவது பாத்தீங்களா, இல்ல அவ தான் இங்க வீட்டுக்கு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா பார்த்தா இங்க கார்த்திகாவோட அப்பாட்ட போன் பண்ணி கேட்கவும் கார்த்திகா அப்பா சொல்றாரு, இல்லையே சமந்தி, மாப்பிள்ளை எதுவும் இங்க வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுல போனையும் வச்சிடறாங்க. தனசேகர் வேகமா வந்து கஸ்தூரி கிட்ட, அடியே மாப்பிள்ளைய காணாமாடி, இங்க எதுவும் வந்தாரா, நீ எதுவும் பாத்தியா, அவரை பத்தி ஏதாவது போன் தகவல் உனக்கு ஏதாவது கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி தனசேகர் கேட்கையில, எனக்கு என்னங்க தெரியும், நான் வீட்டுக்குள்ள வேலையை பாத்துக்கிட்டு இருக்கேன், மாப்பிள்ளைய காணோன்னு சொல்றீங்க, என்னங்க எதுவும் பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது, சரி வா மண்டபத்துக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம், அவ வீட்டுல இருக்காளா அப்படின்னு சொல்லி தனசேகர் கேட்டதும், அவ வீட்டுக்குள்ளதான் இருக்கா, நீங்க என்னங்க புதுசா வந்து மாப்பிள்ளைய காணோன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்டுக்கிட்டு இருக்கவும், சரி சரி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல கிளம்பு மண்டபத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவுடைய அம்மா அப்பா கார்த்திகா சொந்தக்காரங்க எல்லாரும் பார்த்தா மண்டபத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே பார்த்தா மாப்பிள்ளையோட அப்பா பதட்டத்தோட வந்து தனசேகர் கிட்ட சொல்றாரு, தனசேகர் காலையில இருந்து சதீச காணாம்பா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா சொன்னதும், என்னங்க இந்த மாதிரி சொல்றீங்க, போன் பண்ணி பாத்தீங்களா, அவங்க ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் கேட்டு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் பதட்டத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் பார்த்தா தேடவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் நேரம் சென்று ஒரு கார் வருது. கார் வருது, அநேகமா சதீஷா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையோட அம்மா அப்பாலாம் போய் பாக்குறாங்க. அந்த கார்ல இருந்து பார்த்தா மாப்பிள்ளை கூட ஒரு பொண்ணோட இறங்குறாரு. ரெண்டு பேரும் பார்த்தா மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்ததும் கஸ்தூரிக்கும் தனசேகருக்கும் இடிஞ்சே விழுந்த மாதிரி ஆயிருது. என்ன இவ எவ்வளோட வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கஸ்தூரிக்கு படபடன்னு ஆயிருது. ஏண்டா படுவாவி, என்னடா இங்க கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எவ்வளோ ஒருத்திய கூட்டிட்டு வந்து நின்னுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி பாட்டுக்கு கத்திக்கிட்டு இருக்கவும் மாப்பிள்ளையோட அம்மா அப்பா பார்த்தா இங்க சதீசை போட்டு சப்பு சப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, மண்டபம் வரைய கூட்டிட்டு வந்து எங்களை மூக்க இருக்கலாம்னு பாத்தியா, இதுக்குத்தான் காலையில இருந்து காணாம போய் தொலைஞ்சியாடா, எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி தொலைஞ்சிருக்கலாமேடா, இவ்வளவு தூரம் கல்யாணம் வரை மண்டபம் வரை வந்து எங்களை அசிங்கப்படுத்துறதுக்காண்டி இப்படி எல்லாம் பண்ணிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மாப்பிள்ளையோட அம்மா அப்பா சதீசை போட்டு அடி அடின்னு அடிச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததும் பார்த்தா இங்க கார்த்திகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அப்பாடா இவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, நல்லபடியா எப்படியோ இந்த கல்யாணமும் நின்னு போயிருச்சு, நம்ம எப்படியாவது சேரன் மாமாவை போய் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா மண்டபத்துல இருந்து எப்படி வெளியே போகலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க சதீஷோட அம்மா அப்பா சதீஷ் கிட்ட எல்லாரும் சண்டை போட்டு குடும்பமே பார்த்தா தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா மண்டபத்துல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சாங்க. மண்டபத்துக்கு வெளியில பார்த்தா ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோ ஆட்டோ நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா பார்த்தா பொண்ணு கெட்டப்ல இருக்காங்க. அதோட பார்த்தா சேரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாமா இப்பயே என் கூட கோயிலுக்கு வாங்க, இந்த நிமிஷமே என் கழுத்துல நீங்க தாலி கட்டுங்க, நான் மனப்பூர்வமா உங்களை காதலிக்கிறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்படுறேன், என் கல்யாணம் நின்று போச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பதட்டத்தோட எல்லாத்தையும் கார்த்திகா சொல்லவும், என்னப்பா சொல்ற கார்த்திகா, உன் கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லி சேரன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. மாமா பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, அங்க பெரிய பிரச்சனையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் உங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு எப்படி இங்க வந்துட்டேன், தயவு செஞ்சு என் கூட வாங்க மாமா, கோயில்ல வச்சு என் கழுத்துல தாலி கட்டுங்க மாமா, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு மஞ்சள் கயிறு வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, இங்க சாமி முன்னாடி வச்சாது என் கழுத்துல தாலி கட்டுங்க மாமா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்டதும் இங்க நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாத்துக்கும் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியாம எல்லாரும் அமைதியா இருக்கவும், என்ன மாமா நான் இவ்வளவு பதட்டத்தோட வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு அமைதியா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா கேட்கவும் அப்பதான் நிலா சொன்னாங்க, அண்ணே வாங்க கோயிலுக்கு கிளம்பலாம், உடனே போய் நீங்க கார்த்திகா கழுத்துல தாலி கட்டுங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும் இங்க பார்த்தா எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு வந்துடுறாங்க. அங்க கோயில்ல வச்சு சாமி முன்னாடி பார்த்தா சேரன் கார்த்திகா கழுத்துல தாலியும் கட்டிடுறாரு.